நான் யாருன்னா யாருன்னா எடுத்தா எடுங்க. அப்படியே பின்னாடி வாங்கண்ணா. ஏங்க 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 குட்டி நீ
சைடு வாங்க சார். வண்டி இது சேர் கூட இல்ல.
குட்டி வாங்க பாய்.
சார் சார் சாமி சாமி செல்போன் சார்.
அண்ணா நல்லா பின்னாடி வேணாண்ணா. நீ பாரு அவங்கெல்லாம் சரி. ஏம்மா மேலே ஏறிங்கம்மா. டேய் டேய் இந்த பையன் பாரு, நம்ம நிற்கிற இடத்துல தானே வந்து கேமரா உள்ள விடுது.
கொஞ்சம்
சார் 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 ஐயா ஐயா அங்கே பாருங்க ஐயா.
ஐயா
ஐயா ஐயா ஐயா நான் சங்கரண்ணா கொஞ்சம் ஐயா தெரியல.
ஐயா
அண்ணா உள்ள அடிங்கண்ணா. ஏன்னா ஐயோ
நவுந்து வாங்க ஐயா, தெரியல,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தெரியல ஏண்ணா.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அப்படியே பின்னாடி வாங்களா
சட்ட மேதைக்கு புகழ் வணக்கம்.
சார்? அப்படியே பின்னாடி வாங்க சார், ஒயிடு வாங்க சார்.
வீர வணக்கம், வீர வணக்கம். செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். சமூக நீதி போராளி மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா தலைமையிலே செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சட்ட மேதைக்கு புகழ் வணக்கம். செலுத்துகின்றோம், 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 செலுத்துகின்றோம். சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா தலைமையிலே செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். மருத்துவர் ஐயா தலைமையிலே,
பின்னாடி வாங்க
மருத்துவர் ஐயா தலைமையிலே சட்ட மேதைக்கு, சட்ட மேதைக்கு செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம்.
சார். சார் ஆ அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. உதயண்ணா
ஐயா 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 இங்க ஐயா பாருங்க ஐயா.
ஐயா அப்படியே பிடிங்க ஐயா.
ஐயா ஐயா
எல்லாம் ஃப்ரீயாக நில்லுங்க.
கொஞ்சம் அகலம் நில்லுங்கம்மா. சொல்கிறாரு, அகலம் நிற்க சொல்கிறாரு பாலாஜி. வைக்கல. எப்படி நிற்கணும்? எப்படி நிற்கணும்?
ஐயா மால் ஐயா சார் அண்ணா சுப்ரீம் நான் கொஞ்சம் எல்லாம் ஓயிடுவாங்க, பின்னாடி வாங்கண்ணா, அண்ணா எல்லாம் பின்னாடி வாங்கண்ணா.
வரேன்.
சொல்லிக்கிறேன், வருவாங்க சார். அப்படியே நாங்கள் வேற என்ன வந்தாங்க விட்டாங்க.